வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். நடப்பாண்டில் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏழு சதவீதமாக இருக்கும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. டிஜிட்டல் வங்கி சேவையின் வளர்ச்சியில் பாரத ஸ்டேட் வங்கி முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். வடகிழக்கு பருவமழை காரணமாக பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மாநில அரசு கூறியுள்ளது. மத்திய அரசின் திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்டத்தின் கீழ் தமிழகத்தைச் சேர்ந்த முப்பத்தோராயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமப்புற இளைஞர்கள் பயனடைந்துள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். நடப்பாண்டில் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏழு சதவீதமாக இருக்கும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. நாட்டின் உயர் பொருளாதார வளர்ச்சியை இது உறுதி செய்துள்ளதாக நிதியமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதன் மூலம் பொருளாதார வளர்ச்சியை பொறுத்தவரை ஜி இருபது அமைப்பில் இடம்பெற்றுள்ள நாடுகளில் இந்தியா முதலிடத்தில் உள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. டிஜிட்டல் வங்கி சேவையின் வளர்ச்சியில் பாரத ஸ்டேட் வங்கி முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மும்பை பாரத ஸ்டேட் வங்கி கட்டிடத்தின் நூற்றாண்டு கொண்டாட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். நாள்தோறும் இருபது கோடி டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் பாரத ஸ்டேட் வங்கி மூலமாக நடைபெறுவதாக அவர் தெரிவித்தார். நாடு முழுவதும் நாற்பத்து மூன்று பாரம்பரிய கட்டிடங்களில் பாரத ஸ்டேட் வங்கியின் கிளைகள் செயல்பட்டு வருவதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார். வடகிழக்கு பருவமழை காரணமாக பெரிய அளவு பாதிப்பு ஏற்படாமல் தடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக வருவாய்த்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் பிளவக்கல் பெரியாறு அணையிலிருந்து பாசனத்திற்காக இன்று தண்ணீரை திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
இன்றைக்கு நம்முடைய பிளவுக்கல் அணையிலிருந்து பாசனத்திற்காக தொடர்ந்து ஆறு நாளைக்கு நூற்றம்பது கனஅடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. தண்ணீர் கொஞ்சம் வரத்து வந்து கொண்டிருக்கிறது. மழை பெய்து தண்ணீர் வருகிற நேரத்தில் தொடர்ந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து விடக்கூடிய அந்த பணி நடக்கும். நேரடி கால்வாய்க்கு மூணு சைபர் சைபர் கனஅடி வீதம் இருபத்தெட்டு ரெண்டு இருபத்தாறு வரை அந்த தண்ணி நேரடி கால்வாயில் அந்த தண்ணியும் வழங்க இருக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கிற கண்மாய்கள் நீர்ப்பாசன வசதிகளெல்லாம் மேம்பாடு செய்வதற்காக நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள்.
மகளிர் மேம்பாட்டிற்காக சிறப்பு திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருவதாக உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி கூறியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓரப்பம் கிராமத்தில் நடைபெற்ற கூட்டுறவு வார விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார். நியாய விலைக் கடைகளில் வயதானவர்கள் கைரேகை வைப்பதில் உள்ள சிரமங்களை கருத்தில் கொண்டு மாநிலம் முழுவதும் கருவிழி பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மலை கிராமங்களில் செயல்பட்டு வரும் பகுதி நேர நியாய விலைக் கடைகள் முழுநேரமும் செயல்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் திரு சக்கரபாணி கூறினார்.
மத்திய அரசின் திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்டத்தின் கீழ் தமிழகத்தைச் சேர்ந்த முப்பத்தோராயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமப்புற இளைஞர்கள் பயனடைந்துள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில் நூற்று தொன்னூறு கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் பயிற்சி பெற்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைத்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்களை ஊடகவியலாளர்கள் பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் தென்மண்டல தலைமை இயக்குநர் பொறுப்பு வகிக்கும் திரு வி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். இன்று கோவையில் சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகம் ஏற்பாடு செய்திருந்த ஊடகவியலாளர் பயிலரங்கில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
பத்திரிகை தகவல் அலுவலகம் சென்னை ரீஜன்ல இருந்து இந்த ஒர்க் ஷாப் நம்ம கண்டக்ட் பண்றோம். இது ஊடகவியலாளருக்கு நடத்தக்கூடிய இந்த பயிலரங்கம் என்ன இதுன்னா, ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நம்ம டிபார்ட்மெண்ட் மூலமா ஒவ்வொரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய பத்திரிகை தகவல் அலுவலகத்திலிருந்து ஒரு வருஷத்துக்கு இந்த மாதிரி நம்ம ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகள் உண்டு. அதன் பிரகாரம் வந்து நம்ம இங்க கோயம்புத்தூர்ல பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சைபர் கிரைம் நமக்கு தெரியும். நமக்கு இன்னைக்கு சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் நிறைய எது உண்மையான செய்தி எது பொய்யான செய்தின்னு தெரியாம நம்ம இருக்கிறோம். அதுக்கப்புறம் உண்மையான செய்தி எது பொய்யான செய்தி என்ன தெரியல, ஃபேக் நியூஸ். எங்களுடைய எய்ம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு இன்டர் பர்சனல் கம்யூனிகேஷன் போய் நிறைய பேர்ட்ட போய் பேசுறத விட ஊடகவியலாளர் மூலமாக அரசனுடைய திட்டங்களை கொண்டு போறதுக்கும் அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்கும் அந்த மாதிரி நம்ம மீட்டிங் பண்றோம்.
இந்த செய்தியாளர் சந்திப்பின்போது பேசிய குடிபெயர்வோர் பாதுகாவலர் திரு ராஜ்குமார், பணிக்காக வெளிநாடு செல்பவர்கள் அது தொடர்பான விளம்பரத்தின் நம்பகத்தன்மையை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
புதுசா வந்து ஒரு வகையான மோசடி நடந்துட்டு இருக்கு. இது என்னன்னா, கம்போடியா, லாவோஸ், மியான்மர் போன்ற நாடுகள்ல வந்துட்டு data entry operator, customer work, customer care executive இந்த மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணாம், fifty to sixty thousand salary, சாப்பாடு இலவசம், தங்குற இடம் இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்ரூட்மெண்ட்ங்கிற பேர்ல நிறைய ஆன்லைன்ல வந்து விளம்பரம் வருது. இதை நம்பி நம்ம இளைஞர்களும் நிறைய பேர் அங்க போறாங்க. போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்தியர்களை ஸ்கேம் பண்ண வைக்கிறாங்க. இந்த வருஷம் மட்டுமே நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை இந்திய தூதரகத்தோட உதவியோட ரெஸ்கியூ பண்ணி கூட்டு வந்திருக்கோம். தமிழக காவல்துறையுமே வந்து இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து பதிஞ்சிருக்காங்க. முப்பதுக்கும் மேற்பட்டவங்க அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு பக்கம் நடவடிக்கை எடுத்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இதற்கான விழிப்புணர்வு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ வந்து போறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை வந்து அவங்க சால்வ் பண்ணிக்கலாம்.
மாணவர்கள் உயர்கல்வியை தொடர்வதற்கு நிதி தடையாக இருக்கக்கூடாது என்ற நோக்கில் மத்திய அரசு பிரதமரின் வித்யாலட்சுமி திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் மாணவர்கள் எளிதாக கல்விக் கடன் பெற முடிவதாக திருவள்ளூர் மாவட்டத்தின் இந்தியன் வங்கி மேலாளர் திரு அருள்ராஜ் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
கல்லூரி படிப்பை தொடங்குவதற்கு கல்விக் கடன் தேவைப்படும் எனில் நம்ம பாரத பிரதமர் அறிமுகப்படுத்திய பிரதம மந்திரி வித்யாலட்சுமி காரியகிராம் என்ற ஸ்கீம் மூலம் W W W dot Vidyalakshmi dot com என்ற வலைத்தளத்திலும் தங்கள் விண்ணப்பத்தை ஆன்லைன் மூலம் பதிவு செய்யலாம். மேலும் மாணவர்கள் ரூபாய் ஏழரை லட்சம் வரை கடன் பெறும் பட்சத்தில் மத்திய அரசு, பாரத ரிசர்வ் வங்கி மற்றும் இந்திய வங்கிகள் சங்கம் விதிமுறையின்படி சிஜிஎஃப்எஸ்இஎல் மூலம் பிணையமில்லாமல் கல்விக் கடன் வழங்கப்படுகிறது. மேலும் ரூபாய் ஏழரை லட்சத்துக்கு மேல் கல்விக் கடன் பெறும் பட்சத்தில் மாணவர்கள் கடன் தொகைக்கு சமமாக பிணையத்தை வைத்து கடன் பெறலாம்.
திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பத்து மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
குமரிக்கடல் பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில இடங்களிலும், நாளை மற்றும் நாளை மறுநாள் ஓரிரு இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகள், லட்சத்தீவு கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். மதுரை மாவட்டத்தில் மாநில அரசின் நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி சங்கீதா பயனாளிகளுக்கு வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து ஆட்சியர் திருமதி சந்திரகலா தலைமையில் இன்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி மலைக்கோவிலுக்கு செல்லும் ரோப் கார் பெட்டிகளின் சோதனை ஓட்டம் இன்று நடைபெற்றது. கோயம்புத்தூர் பீகார் மாநிலம் பரோனி இடையே வரும் இருபதாம் தேதி சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் ஆட்சியர் திருமதி உமா மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகளை இன்று வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் சாலை விபத்து நிவாரண நிதியிலிருந்து உதவித்தொகை மற்றும் நலவாரிய அட்டைகளை ஆட்சியர் திரு தர்பகராஜ் இன்று பயனாளிகளுக்கு வழங்கினார். திருச்சி மாவட்டம் புளியஞ்சோலையில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. அமீர் அலி தலைமையிலான அணியில் அங்கித் பல், ரோசன் குஜூர் உள்ளிட்ட இருபது பேர் இடம்பெற்றுள்ளனர். இப்போட்டி மஸ்கட்டில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. ஆசிய இளையோர் கிளைம்பிங் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜோகா பூர்த்தி வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஜம்ஷெட்பூரில் நடைபெற்ற இப்போட்டியில் பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஜி டி ஓபன் வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் அபிஷேக் வர்மா வெள்ளிப்பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நடப்பாண்டில் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏழு சதவீதமாக இருக்கும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. டிஜிட்டல் வங்கி சேவையின் வளர்ச்சியில் பாரத ஸ்டேட் வங்கி முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். வடகிழக்கு பருவமழை காரணமாக பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மாநில அரசு கூறியுள்ளது. மத்திய அரசின் திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்டத்தின் கீழ் தமிழகத்தைச் சேர்ந்த முப்பத்தோராயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமப்புற இளைஞர்கள் பயனடைந்துள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.